போட்டு. கருப்பு கருப்பு.
மாசுடா சீட்டு.
தண்ணி போடு.
ஒரு நாள் வாழ்த்துக்கள்.
ரைட்டு.
விவரமா.
ஆ.
ஆ. ம்.
பொன்முடியம்மாள் பல்லாகுளம் மூன்று நான்காம் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான வலுக்கொண்டது. ஓட்டாளி கவனத்திற்கு வலுக்கொண்டது.
ஓடி ஓடி ஓடி.
ஆமா, போடு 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 போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது அனுசியா சக்கமால்புரம் கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கவிசிறி மித்ரா சொக்கலிங்காபுரம், கவிசிறி மித்ரா சொக்கலிங்காபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொன்முடியம்மாள் பல்லாகுளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டாளி கவனத்திற்கு வளைவு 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 இருக்கு. வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம், சொக்கலிங்காபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கோட்டை கருப்பசாமி துணை கனிமுத்து அலமேலு மங்காபுரம் விருதுநகர் மாவட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சோனாத் அரசு கொஞ்சம் சோனாத்தமால் நினைவாக கவிசிறி மித்ரா சொக்கலிங்காபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனுசியா சட்டமால்புரம், அனுசியா சட்டமால்புரம் கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம், சொக்கலிங்காபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது பொன்முடியம்மாள் பல்லாகுளமா கனிமுத்து அலமேலு மங்காபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள், 16 வண்டிகள். முதலாவது
வேற
முதலாவது வந்து கொண்டு பைக் கொஞ்சம் வாங்கினேன்.
ஓட்டு.
வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க. மாட்டுக்கார சொல்ற பாருங்க. போடுங்க, பைக்கில் போட்டு, பைக்கில் போட்டுங்க, இல்ல பைக்கில் போட்டு அடே போட்டு. ஆ சரி சரி சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது, சரி சரி.
ஓட்டுனே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சாயங்காலத்தம்மாள் நினைவாக கவிசிறி மித்ரா சொக்கலிங்காபுரம், சொக்கலிங்காபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனுசியா சக்கமால்புரம் கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம்.
நிப்பாட்டினேன்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது பொன்முடியம்மாள் பல்லாவரம் நான்காவது வந்து கொண்டிருப்பது பொன்முடியம்மாள் பல்லாவரம்.
இந்த சைடு மார்க் கோர்த்தாப்புல வருதுண்ணே, பார்த்துக்க.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை கனிமுத்து அலமேலு
போட்டு அப்படியே விடுண்ணே. அண்ணே எல்லாத்தையும் எடுத்து வந்துடுவோம்ண்ணே.
கொண்டிருக்கக்கூடிய ஒன்றல்ல இரண்டல்ல
ஆ இடம் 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 தானே போட்டு.
16 வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது
ரைட். போட போகிற நீ 1 கிலோமீட்டர் தள்ளி போறியாப்பா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற சாரு சுங்கிரிமல்லி மதையானை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனுசியா சக்கராபுரம் கருமாரியம்மன் துணை கச்சேரி கலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி.
எடுத்துக்கோண்ணே, எடுண்ணே. ம் ஆ போட்டு போனேன். ஆ பக்கத்தில் வந்து போட்டு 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 இங்கே போட்டு மனஞ்சாவில் போ. இதுலேயே போட்டுண்ணே. போட்டும் போட்டும் அண்ணே போட்டுண்ணே. ஆ ஏ ஆச்சில் மோதிட்டுனே. ஆ அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கருதை கட்டியே வர மாட்டேன். மெதுவாக போனேன். எங்கண்ணே போகிற? இல்லை, சும்மா போட்டு. இல்லை, அப்படியே அப்படியே போ, அப்படியே. ஆ போய்க்க. ஆ
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்டு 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 போட்டு.
தள்ளி போய்க்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிசிந்திருக்கிறார். சொக்கலிங்காபுரம், சொக்கலிங்காபுரம் போட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மலையாள முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனுப்புரா சக்கமால்புரம் பரிமாற்றம் கச்சேரி கலவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிவஞான வள்ளியம்மாள் நினைவாக கலைச்சல். திருப்பணும் திருச்சி.
போட்டோம்.
ஓட்டாளி கவனத்திற்கு பச்சை கொடி ஓரத்து கட்டிக்கோங்க, பச்சை கொடிக்கு ஓரத்து கட்டிக்கோங்க. போட்டு முன்ன ஓட்டும், முன்ன ஓட்டும், மைக்கடி முன்ன ஓட்டும். அப்படியே இருப்பாரு, அப்படியே இருப்பாரு,
ஓட்டு ஓட்டு ஓட்டு. உள்ள போகுது.
நான் சத்தம் கட்ட மாட்டேன்.
ஏ மறைக்கக்கூடாது தம்பி, மறைக்கக்கூடாதியா, அப்படியே வச்சுக்கோ. தூக்கு தூக்கு, வண்டி தூக்குனே. ஏ மாடு உள்ளே சிக்கி இருக்குனே. ஆத்தி தான் திருப்ப முடியும். எவ்வளோ இடம் இருக்கு. ஆ
ஒரு மாடு வெளியே குச்சா யார் மாடு?
ஐயோ, நம்ம ஊர் மாடு அங்கே போய் மோதிருச்சு ஆர்ச்சில் சட்டேர்னு பார்த்தீங்களா?
பாஞ்சா பாஞ்சாங்குறிச்சியில் ஆச்சு போட்டுருந்தாங்களா?
நம்ம ஊர் மாடுனா அது ஒன்று போல சேர்த்து தான் வந்தாங்க. ஒரு ஊர் கொடுத்தாங்க.
இது யார் மாடு உள்ள போச்சு? அவுத்துட்டாங்க இல்லைங்களா? இவங்க தானா?
சுடலமணியா கூட்டுறாங்க கூட்டுறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஓடுதுண்ணே.
ம். சுற்றி திருப்புங்கப்பா. எதுக்கு இவ்வளோ இடம் வைக்கணும்? 500.
எங்கே நம்ம மாடை காணும். வா வா, அப்போ தேட வேண்டியதா இருக்கு. போட்டோம். பேர் பேர் பேர். அந்த அண்ணா அங்கிட்டு பார்க்காம வரானே, என்ன போட. போ போ.
போட்டு. ஏ போனேன். அவர் அவரு நவுலுங்க, நாங்கள் போகிறோம். இருங்க, மெது மெதுவாக பார்த்து போனேன். பறக்கியா இப்படி பறக்கியா? வரட்டும்னே, பார்த்துக்கலாம்ண்ணே. போட்டும் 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 போட்டும், போயிரு. அதான் போயிரு. போட்டு ஓட்டு. ஆ, அப்படியே போட்டு.
ம்.
முதலாவதாக மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரம்.
போட்டும்.
கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரம்.
அதோட விட்டுறாங்க. என்ன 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 முன்னாடி போ.
வந்து கொண்டிருப்பது வள்ளியம்மா நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்கபுரம். சொக்கலிங்கபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு மதையான முருகனா,
ஓடிக்க ஓடிக்க, பிரிக்காம. போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். முதலாவது வந்து மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது சோழவத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கம். கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகக்கோனார் பேருண்ணி. முருகக்கோனார் பேருண்ணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனுசியா சக்கமாபுரம் கருமாரியம்மன் கச்சேரி தளவாய் முறா. நான்காவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாலந்துலா நெல்லை போயாதா. என்னை சைட்ல இருக்கா, நீங்க வாட்டுக்கு ஏதாவது செஞ்சு விட்டாங்க. சத்தம் போடாம ரோட்ல பந்தயத்தை மட்டும் பாருங்களேன். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான் தான் வந்து கொண்டிருப்பது வள்ளியம்மா நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பெரி காசி. சீவலப்பெரி காசி. முதல் பரிசை பெறுவதற்கு சிங்கிள்பட்டி மலையான முருகனா, மருகாத்தலை முருகேசா, சீவலப்பெரி காசியா, சக்கமால்புரம் செல்ல சாமியா, காடு விழுந்தல் மாசானமா, கள்ளநாடு முருகனா, பச்சத்துண்டு முருகனா. என்னை சத்தமெல்லாம் விட்டுவாங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள், 16 வண்டிகள்.
அலமேல் மங்காருமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது போட்டோம். கொஞ்சம் ஸ்பீடா, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடா, கொஞ்சம் ஸ்பீடா போட்டோம், கொஞ்சம் போட்டோம். முதல் பரிசு பெறுவதற்கு போட்டு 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 போட்டோம். முதல் பரிசு பெறுவதற்கு அப்படியே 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 போட்டோம், அப்படியே போட்டோம், ஒரே ஸ்பீடா போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சாகரத்தம்மாள் நினைவாக கவிசிறி மித்ரா சொக்கலிங்காபுரம், கவிசிறி மித்ரா சொக்கலிங்காபுரம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க, கொஞ்சம் ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முருகக்கோனார் பேர் உரிமையா வள்ளியம்மா நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரமா.
அவனுக்கு ரோசிட்டு போகிற.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மருகாத்தலை முருகேசா சீவலப்பேரி காசியா.
ஓட்டு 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 ஓட்டு
நான் தான் கொஞ்சம் சொல்லுவேன். நான்காவது வந்து கொண்டிருப்பது அனுசியா சக்கமால்புரம் கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துளா நெல்லையப்பயாதான் திருச்செந்தூர். ஆறாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. ஏழாவது வந்து கொண்டிருப்பது கனிமுத்து அலவேலு மக்காபுரம். எட்டாவது வந்து கொண்டிருப்பது பொன்முனியம்மாள் பல்லாகுளம், பொன்முனியம்மாள் பல்லாகுளம். ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு. போட்டு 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 போட்டு. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு பேவர்பா கல் இருக்கு, வழுக்கு ரோடு இருக்கு, வழுக்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வள்ளியம்மா நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம், கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வழுக்கல் ரோடு. ஓட்டாளி கவனத்திற்கு வழுக்கல் ரோடு. வேதனை இருக்கு. அவசரம் கொஞ்சமா தள்ளிட்ட விடுது. பொறுமை பொறுமை பொறுமை.
ஓடிக்க.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கவிசிறி மித்ரா சொக்கலிங்காபுரம்.
போட்டு.
கவிசிறி மித்ரா சொக்கலிங்க ஓட்டாளி கவனத்திற்கு போட்டு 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 போட்டு.
ஆ
வழுக்கல் ரோடு ஓட்டாளி கவனத்திற்கு வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு. ஓட்டாளி கவனத்திற்கு வழுக்கல் ரோடு. கக்கரப்பட்டி தேவேந்திர சமூக மக்களால் நடத்தப்படும் மாபெரும் சின்னமாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள், 16 வண்டிகள், 16 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது கோயாலத்தம்மா நினைவாக கவிசிறி மித்ரா சொக்கலிங்காபுரம் போட்டி வருகின்ற சாரதி சிங்கைப்பட்டி மதையானை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வள்ளிய செத்தட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற அப்படியே சொல்ல போட்டோம், அப்படியே சொல்ல போட்டோம், அப்படியே சொல்ல போட்டோம். வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற அந்த டூ வீலர் வீடு அட்வான்ஸ் வாங்க, மாட்டுக்கார சேர்ந்துருவாங்க. 2 மணி எடுக்கலாம், வாங்க வாங்க. வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம், சொக்கலிங்காபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது அனுசியா சக்கமான்புரம் கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமான்புரம் செல்லச்சாமி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
ஓடிக்க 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 ஓடிக்க.
ஐந்தாவது இடத்தை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தற்சமயம் நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலங்காலத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம், கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செந்தட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம், சொக்கலிங்காபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி.
ஓடிக்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது அனுசியா சக்கமால்புரம், அனுசியா சக்கமால்புரம் கருமாரியம்மன் துணை கச்சேரி தலைவாய்புரமா.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே. ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கண்ணே.
கொடி போடுறது, கொடி போடுறது, அங்க பஸ் ஸ்டாண்டு கொடி போடுறது, பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டு, bus stand கொடி போடுறது, பஸ் ஸ்டாண்டு வேதடிக்கிட்டா போட்டு போட்டு போட்டு.
ஓடிக்க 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 ஓடி.
தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம், கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி
எதுப்பா அந்த அண்ணனை உரசிட்டே போற?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செத்தட்டி ஐயனார் துணை, செத்தட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம்.
சே, அகம்பாவம் பண்ணாத இன்னைக்கு நாளைக்கு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி. நான்காவது வந்து கொண்டிருப்பது அனுசியா சக்கமால்புரம்.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே.
ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறமா. கோட்டை தாண்டி தள்ளி பாருங்க, கோட்டை தாண்டி தள்ளி பாருங்க, வந்து பாருங்க. தற்சமயம் ஆப்பண்ணாதீங்க வண்டியா. தற்சமயம் இறங்கி முதலாவது வந்து கொண்டு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் கவிஸ்ரீ அண்ணே முப்பது அண்ணே பாருங்க, ஓரமா பாருங்க, ஓரமா வந்துருவாங்க. ஏ ரைட்டு தள்ளிங்க தள்ளிங்க, யாரு யாரு பாருங்க. இரண்டாவது வரிசையை தட்டி சென்றது வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். வண்டி ரைட் சைடுல
அண்ணே தள்ளி தள்ளி மாடு வந்துட்டுண்ணே. கோயிலை எழுத்துக்கோங்க, வண்டி கொண்டு போங்க.
மாடு தள்ளி உங்களை கழிச்சு வந்து மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது முருகோனார் பேரூரணி. நான்காவது வரிசையை தட்டி சென்றது அனுசியா சக்கமானோட கருமாரியம்மன் கச்சேரி தளவாய்புரம். அப்படியே நிப்பாடுங்க நிப்பாடுங்க.